ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனலில் வர இருபத்தி ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அத்தாரிட்டியாக ஆகு. நீங்கள் அத்தாரிட்டி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து உங்களோட நீங்களை உங்களை வந்து குவாலிஃபை ஆக்கிக்கணும். இந்த அத்தாரிட்டி ஆகிறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு பெரிய மேஜிக் மூமெண்ட் இருக்குது. உங்களோட பிராண்டுக்கும் சரி, உங்களோட பிஸ்னஸ்க்கும் சரி, உங்களோட வாழ்க்கையிலையும் சரி. இந்த அத்தாரிட்டி ஆகிறது வந்து அது சாதாரணமான விஷயம் கிடையாது. நீங்கள் அத்தாரிட்டி ஆவன் ஆனீங்கன்னா மட்டும்தான் உங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து அவங்களே வருவாங்க, உங்களை தேடுவாங்க, உங்களை தேடி வருவாங்க. உங்களை வந்து அவங்க வந்து தேடி வந்து உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட தேடி வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க.